பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருவெளிப்பாடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் பதினொன்று மற்றும் பனிரெண்டு. இதற்கிடையில் தீங்கு புரிவோர் தீங்கு புரிந்து கொண்டே இருக்கட்டும், இழுக்கானவற்றை செய்வோர் இழுக்கானவற்றை செய்து கொண்டே இருக்கட்டும், தூயோர் தூய்மையானவற்றை செய்து கொண்டே இருக்கட்டும். இதோ நான் விரைவில் வருகிறேன். அவரவர் செயலுக்கு ஏற்ப அவரவருக்கு நான் அளிக்கவிருக்கின்ற கைமாறு என்னிடம் உள்ளது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த மாதத்தின் கடைசி நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த மாதம் முழுவதும் எங்களை உமது வல்லமை மிக்க கரத்தின் கீழ் வழிநடத்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எண்ணிலடங்காத வான தூதர்களை கொடுத்து தவறிய நேரத்திலே அவர்கள் எங்களுடைய அவருடைய கரங்களில் எங்களை தாங்கிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. புனிதர்களுடைய உறவை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அனு தினமும் அன்னை மரியாளுடைய பரிந்துரையை கேட்கும் பொழுதும், புனித சூசையப்பருடைய பரிந்துரையை கேட்கும் பொழுதும் எங்களுடைய குரலை கேட்டும் அவருடைய பரிந்துரையை கேட்டும் நீர் எங்களுக்கு பதில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்திருக்கக்கூடிய தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனு தினமும் எங்களை மேன்மைப்படுத்துகின்றீர், மேன்மையான இடத்தில் எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வேலையில்லாத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. படிக்க முடியவில்லை என்கின்ற எண்ணத்தோடு இருந்த பிள்ளைகளுக்கு ஞானத்தின் ஆவியினால் அவர்களை நிரப்பி நல்ல அறிவாற்றலை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அநேக பிள்ளைகள் உண்மையிலே பாவ சங்கீர்த்தனம் செய்ய இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக உமது குரலை கேட்டு நல்லதொரு பாவ மன்னிப்பை பெற்றிருக்கிறார்களே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. சிதைந்து போய் இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒன்றாக சேர்த்து அந்த குடும்பத்திலே அமைதியும் சந்தோஷத்தையும் நீர் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் எனக்கு யாரும் இல்லை, நான் தனிமையில் இருக்கின்றேன் என்கின்ற எண்ணத்தோடு இருந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் அழைத்து உமது வார்த்தையினால் நிரப்பி அவர்களுக்குள் இருந்த தனிமையை போக்கி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. கணவனை இழந்த பிள்ளைகளுக்கு நானே உனக்கு காப்பாளராக இருப்பேன் என்று சொல்லி அவர்களுக்கு காப்பாளராய் இருக்கக்கூடிய தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம். அனாதையாய் கைவிடப்பட்ட பிள்ளைகளுக்கு நல்லதொரு தாயாக தகப்பனாக இருக்கக்கூடிய அன்பு நேசரே, நீரே பெரியவரும் உன்னதரமாக இருக்கின்றீர், அதற்காக உமக்கு நன்றி சுவாமி.
இருளில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒளியாக கடந்து வந்து இந்த மாதத்திலே அவருடைய வாழ்க்கையில் இருந்த இருளை எடுத்து மாற்றி, பாவ பழக்க வழக்கங்களை எடுத்து மாற்றி, அவர்களை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி தூய்மைப்படுத்தி உமது மகனாக மகளாக சேர்த்து கொண்ட கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எவ்வளவோ அற்புதங்களை பெற்ற பிறகும் உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், திரு குடும்பத்திற்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், விண்ணகத்திற்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், மண்ணகத்தில் நாங்கள் தவறு செய்து நீர் தங்கியிருக்கக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய எங்களுடைய உடலை நாங்கள் வருத்தி இருக்கின்றோம், வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய நீர் எங்களை தூய்மைப்படுத்துகின்றீர். இந்த மாதம் முழுவதும் நாங்கள் செய்த பாவங்களை இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உம்மிடம் கெஞ்சி மன்றாடி கண்ணீரோடு ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களை மன்னிப்பீராக, எங்களை ஏற்றுக்கொள்வீராக. உமது சிரசில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. நீர் எங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைந்து இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்திருப்போம். என் ஆண்டவருடைய மகிமையை ஒவ்வொருவருக்கும் அறிவிப்போம் சுவாமி. எங்களுக்குள் இருக்கக்கூடிய பரிசுத்த இன்மையை எடுத்து மாற்றி, அறிவின்மையை எடுத்து மாற்றி, உமது மகனாக மகளாக உருமாற்றி எங்களை தேற்றிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யாரெல்லாம் தன்னுடைய குற்றங்களை உணர்ந்து இந்த நேரத்தில் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, தீமைகளை உணர்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நேரத்திலே பாவங்களை மன்னித்து ஆசீர்வதித்திட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் இந்த நாளில் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீர். இதற்கிடையில் தீங்கு புரிவர்கள் தீங்கு புரிந்து கொண்டே இருக்கட்டும், அசுத்தமானவற்றை செய்கிறவர்கள் அசுத்தமானவற்றை செய்து கொண்டே இருக்கட்டும். இந்த நேரத்திலும் கூட நான் கடந்து வந்து அவர்களுக்கு தேவையான தண்டனையை கொடுப்பேன் என்று நீர் சொல்லி இருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் எங்களை தண்டிக்கக்கூடிய தெய்வம் இல்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். நாங்கள் அனைவரும் உமது பிள்ளைகள் அல்லவா? எங்களை ஏற்றுக்கொண்டு நீர் எங்களை வழிநடத்திடும் அப்பா. இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவருடைய விண்ணப்பங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவருடைய எண்ணங்கள் ஏக்கங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவருடைய செயல்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவருடைய திட்டங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவருடைய தேடுதலை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, எல்லாவற்றையும் அறிந்த நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஏதோ ஒரு வகையில் ஆண்டவரே உமது வார்த்தைகளை அறிவித்துக் கொண்டு இருக்கிறார்களே, தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறார்களே, என்னுடைய பிள்ளை பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், என்னுடைய மகன் மகள் உண்மையான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும், இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உமது பெயரினால் நானும் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட செயல்களை செய்திருந்தாலும் நீர் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஆய்வை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நீர் அவர்களுடைய கண்ணீரை எடுத்து மாற்றிடுவீராக. நீர் மீட்டு ரட்சிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். எனவே எல்லோரும் மனமாற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நீர் பொறுமையாய் இருப்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட எல்லா பிள்ளைகளுடைய ஜெபங்களும் அது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள், நீங்கள் நேர்மையான பாதையில் நடந்து செல்லுங்கள், அப்போதுதான் ஊனமாய் போன கால் முட்டு பிசங்காமல் குணம் அடையும் என்று சொல்லி. ஆம் தகப்பனே, தளர்ந்து போயிருந்தோம், நீர் ஆற்றலை கொடுத்தீர். தள்ளாடி கொண்டு இருந்தோம், நீர் எங்களை உறுதிப்படுத்தினீர். நேர்மையான பாதையில் நடக்காமல் இருந்தோம், நீர் உமது வழிகளை எங்களுக்கு காண்பித்து நேர்மையான வழியில் எங்களை நடக்க பழக்கி இருக்கின்றீர். ஆண்டவரே, ஊனமுற்றவர்களாக இருந்தோம், நோய்வாய்ப்பட்டு இருந்தோம், எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து இருக்கின்றீர் இந்த மாதம் முழுவதும். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆனாலும் தகப்பனே, கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்ட இந்த மாதத்திலே அநேக பிள்ளைகள் உண்டு. அவர்களுடைய நோய்களை குணமாக்க நீர் கடந்து வருவீராக. இன்னும் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு, அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அனு தினமும் மருத்துவமனைக்கு சென்று கொண்டு வருகிறவர்கள் உண்டு, அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். கிட்னி பிரச்சனையினால் டயாலிசிஸ் செய்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. இதய சம்பந்த நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் உண்டு. எலும்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் உண்டு. கண்கள் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு, காது சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. நுரையீரல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களும் உண்டு. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய நோய்களை நீர் குணமாக்குவீராக. நோயுள்ள இடத்தில் உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. அவர்கள் இந்த நாளிலே உமது மன்னிப்பை பெற்றுக்கொண்டு உறுதியாய் என் ஆண்டவர் நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட இந்த மாதத்தில் இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளுக்காக பரிந்து பேசி இந்த நேரத்திலே நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு புதிய மாதத்தை காண உதவி செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.